கலெக்டர் பேசுகிறேம்மா. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் சார்.
என்ன பண்ணுறீங்க இப்போது?
ஸ்கூலில் தான் சார் இருக்கோம்.
ஸ்கூலில் தான் இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
என்ன பண்ணணும் அப்படி பிளான் பண்ணுறீங்க? அடுத்து என்ன காலேஜ் போகணும் அப்படி இருக்கீங்க?
பிபிஜி காலேஜ் பார்த்துருக்கோம் சார்.
ஏதாவது காலேஜில் போய் பேசியிருக்கீங்களா? என்ன கோர்ஸ் அதில்?
ஆ yes sir, BSc optometry sir.
BSc optometry, okay.
ஆமாம் sir.
Allied health services.
ஆமாம் சார்.
என்ன சொன்னாங்க காலேஜ்ல இருந்து?
காலேஜ் வந்து ஃபீஸ் பே பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்கள் அட்மிஷன் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ.
ஃபீஸ் இன்னும் பே பண்ணல சார். ரெடி பண்ணணும்.
எவ்வளோ ஃபீஸ் சொல்லியிருக்காங்க?
ஃபினான்ஷியல் ஒரு செம்முக்கு 45 சார். அப்போ ஒன் இயர்க்கு வந்து 90,000.
90,000, ஓகே.
ஆமாம் சார்.
என்ன பண்ணுறாங்க உங்கள் ஃபாதர்? என்ன பண்ணுறாங்கம்மா?
டிவி சேல்ஸ் பண்ணுறாங்க சார், சைக்கிள் டிவி sales.
Okay, சரி, வந்து பண்ணுங்க. நான் உங்கள் ஸ்கூல்லேயே தான் இருக்கேன் இன்னைக்கு, சரிவா?
Okay
ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஹெச்எம் கிட்ட கொடுங்க. அந்த காலேஜோட நம்ம பேசிட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் பண்ணி கொடுக்குறோம்.
okay sir.
சரியா? பட் நீங்கள் காலேஜ் வந்து ஜாயின் பண்ணணும், மிஸ் பண்ணக்கூடாது.
Okay sir.
வீட்டில் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா காலேஜ் போகிறதுக்கு?
Yes sir, வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க சார். ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை சார்.
ஆ, ரைட்டுமா. நம்ம இதை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். Will help you. அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஹெச்எம் கிட்ட வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க. நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ம்.
ஓகே.
ஓகேம்மா, thank you, thank you.
Ah thanks.
இங்கே தான் இருக்காங்களா?
எஸ் சார், ஒரு 23 ஸ்டூடெண்ட்ஸ்.